நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். சிவகார்த்திகேயன் சங்கியா, சங்கி சிவகார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டங்கள் இணையதளங்களில் கதறிக்கிட்டு இருக்கு. சிவகார்த்திகேயன் சங்கியா இல்லையாங்கிறத ஒரு பக்கம் பார்ப்போம். சிவகார்த்திகேயன் நடித்த படத்தின் மூலமாக சில பேர் தன்னுடைய சங்கித்தனத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது என்ன தம்பி சங்கீத படம் அப்படின்னு சொல்லிக்கிட்டிங்கன்னா, அமரன் ஒரு படம் வெளியிட்டார். இப்போ சூப்பர் ஸ்டார் அந்தஸ்தில் இருந்த ரஜினிகாந்த் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் மார்க்கெட் வந்துட்டு வராரு. நிழல் உலக சூப்பர் ஸ்டார்னு சொல்லக்கூடிய Vijay வந்து நான் அரசியலுக்கு வரணும்னு வந்துட்டாப்புல. சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு பஞ்சமாகி போச்சு. அப்போ சிவகார்த்திகேயன் தான் இனி எழுதப்படாத இடத்துல சூப்பர் ஸ்டாராக இருக்கிறார் அப்படின்றது இணையதளங்களில் சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள், அதாவது சிவகார்த்திகேயனுடைய ரசிகர்கள் போட்டுட்ருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவருக்கு வெளிவந்த படம் தான் இந்த படம். இந்த படம் வந்து பல்வேறு சர்ச்சைகளை எழுப்ப ஆரம்பிச்சது. சர்ச்சைகள் மீன்ஸ் வந்து ஒரு இராணுவ அதிகாரியினுடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கிறேன், பயோகிராஃபி எடுக்கிறேன், அதே சமயத்தில் அதை கமர்ஷியல் எடுக்கிறேன்னு எடுத்திருக்காங்க. அதை எடுத்து கொண்டு வந்தப்போ பலருக்கு அந்த படம் பிடிச்சது, சிலருக்கு அந்த படம் பிடிக்கல. ஏன் அப்படின்னு சொன்ன உடனே யோசிச்சு பார்க்கும்போது ஒரு குறிப்பிட்ட படம், அந்த படம் ஏன் பிடிக்கலை அப்படின்றது வேணால் எங்கள் மனம் புண்படுகிறது அப்படின்னு ஒரு கூட்டம் இந்தியாவில் இருந்துகிட்டே இருக்கு. எங்கள் மனம் புண்படுகிறது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஒரு மதத்தை குறை சொல்லிட்டாரு, இந்த மதத்தை பின்பற்றக்கூடிய நபர்கள் செய்கிற தவறாகவே காட்டிட்டாரு அப்படின்னு போல காட்டு வர்றாங்க. அப்போ அந்த ஆப்போசிட்டில் இருக்கிற மதம் என்னடான்னு பார்த்தா ஒன்று சங்கின்றாங்க. அப்போ நம்ம சங்கி அப்படின்றதுக்கு முதல்ல ஒரு விளக்கம் கொடுத்தாங்க. சங்கின்ற போது ஹிந்து மதம் அப்படின்னு இந்தியா சொல்லக்கூடிய மதத்தை பின்பற்ற மட்டும் சங்கி இல்லை. கிறிஸ்தவத்தை பின்பற்ற வெள்ளை சங்கி, இஸ்லாத்தை பின்பற்றவன் பச்சை சங்கி, கடவுளே இல்லைன்னு சொல்கிறவன் கருப்பு சங்கி. இதுதான் நம்ம வச்சிருக்கிறது. ஏம்னா அந்தந்த மதத்தின்பால் தீவிர ஈடுபாடு வச்சுருக்காங்க. அதனால் தன் மதத்தை ஒருத்தன் குறை சொன்னால் உடனே ரியாக்ட் பண்ணுறாங்க. ரியாக்ட் பண்ணி செய்கிறாங்க, கோபத்தை கொந்தளிச்சு வன்முறையை கையில் எடுக்கிறாங்க. அவருடைய திரைப்படம் ஓடிக்கிட்டு இருந்த அந்த தியேட்டர் மேலே பெட்ரோல் குண்டு போட்டிருக்காங்க. வீடியோ இருக்குது, நீங்களே பாருங்கள்.
ஃபோட்டோ எடுத்தேன்னா ஜூம் பண்ணி பார்க்கலாம்.
வெளியிருக்குன்னு வந்துட்டு.
11:40, 11 உள்ளே வரும்போது மணி 11:30, 11:15.
Tirunelveli யில் நடந்திருக்குது. காவல்துறை கைது பண்ணிட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நாட்டிலலாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒரு படம் சரி தப்புங்க முடிவு பண்ணக்கூடிய சென்சார் போர்டு, அந்த படத்தில் எடுக்கக்கூடிய டைரக்டர், அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுற ப்ரொடியூசர், நடிக்கிற நடிகர், இவங்க தான் முடிவு பண்ணணும். இதுவே இந்த படத்தை ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த பேனருக்குள்ள படம் வந்திருக்கு, குறிப்பிட்ட நடிகர் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு வச்சுக்கோமே, கலையை கலையாக பாருங்க, கலையை கலையாக பாருங்க, சினிமாவை சினிமாவை பாருங்கப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படி இல்லை, ஒரு வளர்ந்து வர்ற நடிகர் சூப்பர் ஸ்டார் அந்தஸ்துக்கு தன்னை உயர்த்திக்கிறார் அப்படின்ற பொழுது வைத்தறிச்சல், ஸ்டொமக் ஃபயர். ரெண்டு பேரும் ஒரே சமூகத்தை சார்ந்தவங்களாக இருந்தாலும் ஸ்டொமக் ஃபயர். நிழல் முதல்வராக இருக்கிறவருக்கும் நிழல் சூப்பர் ஸ்டார் ஆக போகிறவருக்கும் ஒரு கிராஷ். அதில் தூண்டி விடுறாங்க இந்த பிரச்சனையை. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அரசியல் அவங்க ரெண்டு பேரும் கடைசியில் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னு புரிஞ்சுக்கிடுங்க. ஒரு கூட்டம் மதத்தை வைத்து அரசியல் பண்ணி வியாபாரம் பண்ணி சம்பாதிக்குது. அதற்கு அடிமட்டத்தில் இருக்கிற அப்பாவிகளை தூண்டி விட்டு வியாபாரம் பார்க்குது. இந்த வியாபாரத்தின் மூலமாக பலனடைய போகிறது என்னவோ, மேலே இருக்கிற பணம் படைத்த அதே மதத்தை வச்சிருக்கிற கட்சியில் பொறுப்பில் இருக்கிற பணக்காரன் தான். அவன் எம்எல்ஏ எம்பி சீட்டு வாங்கி அவன் சொகுசு வாழ்க்கைக்கு போயிடுவான். ஏவன் பாதிக்கப்பட போறான்னு பார்த்தா அடிமட்டத்தில் கீழே இருக்கிற போஸ்டர் ஓட்டுற அடிப்படை தொண்டன் தான் பாதிக்கப்பட போகிறான். அவன் வாழ்க்கை முழுக்க ஜெயிலுக்குள்ளே போக போகுது. இந்த ரெண்டு பேரும் குண்டு போட்டாங்க இல்லை, தூக்கி உள்ளே போட்டிருப்பாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு வெளியே வருவேன் எவனுக்கும் தெரியாது. ஒரு பப்ளிசிட்டியை பண்ணி அங்கங்கே போராட்டம் பண்ணுறாங்கல்ல, அவங்க மேலே வழக்கு வரும். இதெல்லாம் நாங்கள் பார்த்ததுப்பா. சரி, உன்னை போராட்ட தூண்டுனானே அவன் களத்துக்கு வந்தானா? இந்த கருத்தை பரப்புனானே அவன் களத்துக்கு வந்தானா? இந்த குண்டு போட சொன்னானே அவன் களத்துக்கு வந்தானா? நடந்திருக்காது. நாம் யோசிச்சு பார்க்கணும். ஒரு படம் சரியில்லை அப்படின்னா வன்முறை கையில் எடுத்தால் சரியாயிருமா? அதுக்கு எதிர்க்கிறதுக்கு நீ ஒரு படம் விடு. நயன்தாரா ஒரு படம் விட்டுறாங்க, அசைவம் சமைக்கிற மாதிரி. கருத்தை கருத்தை பாருங்க, கருத்து சுதந்திரத்தை கருத்து சுதந்திரத்தை பாருங்கன்னு சொல்கிறீங்க. அப்போ உங்கள் மனம் புண்பட்டுச்சுன்னு ஒரு குரூப் சொல்லும்போது, என்னங்க நீங்கள் சங்கி மாதிரியே பேசுறீங்க, இது பெரியார் வாழ்ந்த பூமிங்க அப்படின்றது. இன்னொருத்தன் படம் விட்டா, ஏ என்னது எங்கள் மதத்தை புண்படுத்துகிற மாதிரி பேசுறீங்க. உங்களுக்கு வந்தால் ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தால் தக்காளி சட்னி. இதுதான் இந்த அமரன் பட விவகாரத்தில் நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். மதம் அப்படின்றது மனிதனை செழுமைப்படுத்தத்தான், வன்முறைக்கு பயன்படுத்த இல்லை. என் மதத்தை பற்றி நான் சரின்னு நம்புகிற கடவுளை பற்றி ஒருத்தன் என் கண்ணெதிரே நின்று விடிய விடிய திட்டுனாலும் சரி, நான் ஒன்றுமே பண்ண மாட்டேன், ஒன்றுமே பண்ண மாட்டேன். இதுதான் உண்மை. என் குலதெய்வத்தை திட்டினா ஒன்றும் பண்ண மாட்டேன். ஏன்? அது அவனோட புரிதல். இதுதான் கருத்து சுதந்திரம். இப்போ மதத்தை பற்றி ஒரு சின்ன ஒரு வார்த்தை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக வன்முறை கையில் பண்ண, அவனுக்கு இருக்கிற புரிதல் அவ்வளவுதான் அப்படின்னு நினச்சிட்டு ஒதுங்கி போகிறது, அவனுக்கு கற்றுக் கொடுக்கறது அவன் புரிதலாக இருக்கணும் தவிர, வன்முறையை கையில் எடுத்து அது மூலமாக அவனுக்கு புரிய வைப்பேன், அவனை மிரட்டுவேன், த்ரெட்டனிங் பண்ணுவோம்னா, நாளைக்கு அந்த மதத்தை வழிபடுகிற அந்த நபர்களை பார்க்கிற பொழுது வெகுஜன மக்களுக்கு என்ன தோணும்? என்ன தோணும்? இப்போ மதத்தை பற்றி ஒரு வார்த்தை படத்தில் வந்துருச்சு, சிவகார்த்திகேயன் என்ன தப்பா சொல்லிட்டேன், இந்த பயம் எல்லாம் சேதவனை மிரட்டுறாங்க, அப்போ இவங்க பூரா அப்படிதான் இருப்பாங்களோ, அங்கே இந்த நாட்டில் அது பண்ணுறாங்களே, இந்த நாட்டில் இது பண்ணுறாங்களே, அங்கே அரபு நாட்டில் அது பண்ணுறாங்களா, அப்போ இவங்க பூரா அப்படி தான் இருப்பாங்களோ அப்படின்ற எண்ணத்தை விதைக்கிறீங்களா இல்லையா? நீங்களே உங்களுக்கு எதிரான நெகட்டிவ் வைப்ரேஷனை பரப்புறீங்க. பரப்பிட்டு அப்புறமா எங்களை எல்லாரும் இப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லையா? மனசாட்சியில் நின்று பேசுங்க. இந்த போராட்டத்தை அமரன் படத்துக்கு எதிராக போராட்டம் தூண்டுறது, ஒரு சினிமாவுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறது என்ன கிடச்சிரும்? என்ன கிடச்சிரும்? காசு கொடுத்து பார்த்தவன் தான் பிரச்சனை. நீ தான் படத்துக்கே போகிறது இல்லையே, ஹராம் போகிறது இல்லை. அது பாவப்பட்ட இடம் சொல்லிங்க, படத்துக்கு போகிறது இல்லை, பாட்டு பார்க்க போகிறது இல்லை, ஒருத்தர் மியூசிக் போடுறதே ஹராம்னு அரமணி பட்டு விட்டு உடைக்கிறேன். அப்போ அதுக்கு நீங்கள் போகவே போகிறது இல்லை. அது என்ன எடுத்தால் உங்களுக்கு என்னையா? ஒதுங்கி இருக்கலாம்ல. இப்போ நீங்கள் அதை ஃப்ரீயாக பப்ளிசிட்டி பண்ணி விட்டு சும்மா இருந்தவனை சொரிஞ்சு விட்டு சூப்பர் ஸ்டார் ஆக்கி விட்டீங்க. இப்போ சூப்பர் ஸ்டார் இடம் காலியாக இருக்குது, அந்த இடத்துல அவர் தான் உட்கார போகிறார். சரி, சிவகார்த்திகேயன் சங்கியா இல்லையாங்கிறத தாண்டி எந்த ஒரு இளவையும், எந்த ஒரு மதமாக இருக்கட்டும், இல்லை மதமே இல்லைன்னு சொல்கிறதா இருக்கட்டும், அதை கட்டியாக பிடிச்சிக்கிட்டு அதுக்குத்தான் கொள்கைவாதியாக தலைகீழ தொங்குவேன் அப்படின்னா, தலைகீழத்தான் குதிப்பேன்னு கோட்டை சாமின்னு அப்படி படத்தில் கவுண்ட் படிச்ச மாதிரி சொன்னேன்னா அவனும் சங்கிதான். சங்கிகளில் காவி மட்டும் இல்லை, எல்லா வர்ணமும் உள்ளது. சரி, அமரன் படம் ஓடுது ஓடலை அப்படிங்கிறத தாண்டி அமரன் படம் பல சர்ச்சைகளை கிளப்பியிருக்கு. சர்ச்சைகளை கிளப்பி தான் ஒரு சினிமா பணம் சம்பாதிக்கணுமான்னு கேட்டால், எங்களை நசுக்கிறாங்க, எங்களை ஒடுக்குறாங்க, எங்களை ஊருக்கு ஒதுக்குப்புறமா வச்சுறாங்க அப்படின்னு சொல்லிட்டே கருத்துரியே பணம் சம்பாதிக்கலாம்னு நினச்சா அதுவும் தப்பு தான். அதுவும் தப்பு தான் அப்படின்னா இப்படி சர்ச்சையை கிளப்பி பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா தப்பு தான். ஆபாசத்தை காட்டி பணம் சம்பாதிக்கணும்னு நினச்சா தப்பு தான். படத்தை படமாக பாருங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்லுது இல்லையா, அந்த கூட்டத்தில் நானும் ஒருவன். சரி, பணம் போட்ட ப்ரொடியூசர் அந்த பணத்தை எப்படி 2 மடங்கு ஆக்கலாம், 3 மடங்கு ஆக்கலாம் நினச்சி தான் ஒரு கதையை தேர்வு பண்ணுவார். இந்த கதையில் நடித்தா அதனோட லைஃப் கேரியர் எப்படி இருக்குன்னு நினச்சி தான் ஒரு கதாநாயகன் படத்தை தேர்வு பண்ணுவார். இந்த படத்தை தேட்டரில் ஓட்டுனா பணம் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு நினச்சி தான் தேட்டர் ஓனர் படத்தை வாங்குவாங்க. இந்த படத்தை வெளியிட்டால் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு அமைதிக்கு, பொது அமைதிக்கு பங்கு விளைவிக்குமா, கலாச்சார சீர்கேடு ஏற்படுமாங்கிறதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் சென்சார் போர்டு படத்தை வெளியிடும். இவ்வளோ பேருக்கு இல்லாத அக்கறை ஒரு குறிப்பிட்ட மதத்தை தலைவர்களுக்கு வந்துருச்சுன்னா பிரச்சனை உங்கள் சிந்தனையில் இருக்குது. அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.
அட என்னங்க இன்னுமா உங்களுக்கு தெரியாது? ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களால் குயிக்காக வாங்கவும் முடியும், விற்கவும் முடியும். அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு பண்ண வேண்டியது குயிக் ப்ராப்பர்ட்டி ஆப்பை டவுன்லோட் பண்ணணும். ப்ளே ஸ்டோர் அண்ட் ஆப் ஸ்டோரில் ஆப் இருக்குது. குயிக்காக டவுன்லோட் பண்ணி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸை சேல் பண்ணுங்கள்.